But what I'm trying to say is don't get any of the peer pressure. எனக்கும் இல்லாம இருக்கணும், அப்பதான் மரியாதைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படிலாம் வேண்டி வேண்டி வர நீங்க எப்பெல்லாம் ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்கீங்களோ அப்ப நீங்க சூஸ் பண்றது சரியா இருக்காது. லைஃப்ல நீங்க டெஸ்பரேட்டா இருக்கிறப்ப எதையுமே சூஸ் பண்ணக்கூடாது. Don't be desperate. அப்படி ஒன்றும் எதுவுமே இங்க கிடைக்காம போறது கிடையாது. நீங்க மிக பசியோடு ஓடி போய் ஒரு ஹோட்டலுக்குள்ள போறப்ப பிடிச்ச உணவையா திம்பிங்க, கிடைச்ச உணவு தான் திம்பிங்க. That's desperate. அப்படிதானே? ஒரு கடைக்குள்ள போய் சட்டை எடுக்கணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறப்ப நீங்க தேடி பொறுமையா வாங்குவீங்க. வெளியில போட்டிருந்த சட்டை நனைஞ்சு போச்சு, ஓடி போய் இந்த சட்டையை மாத்திக்கிறதுக்கு ஒரு சட்டை வாங்கிட்டு பாத்ரூம்ல மாத்தணும் போறப்ப என்ன வாங்குவீங்க? ஏதோ ஒரு சட்டையை வாங்குவீங்க. கிடைக்கிறத வாங்குறப்ப நீங்க டெஸ்பரேட்டா இருக்கீங்கன்னு அர்த்தம். ரிலேஷன்ஷிப்லையும் சரி, எதுலையும் சரி, don't be desperate. You be wait for your turn. அது வர்றப்ப வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த உலகத்தில் காதலை கடக்காதவர்களே இல்லை. சும்மா இதெல்லாம் டுபாக்கு. லைஃப்ல ஒரு காதல் கடக்காதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு பிரச்சனையாவே எங்களுக்கு இருந்ததே இல்லை. புதிய நவீன வாழ்க்கை முறைக்குள்ள நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்துகிட்டே இருக்கு. யாரோ போல வாழ் நடக்கிற சோசியல் மீடியால வரக்கூடிய பெரிய பெரிய ஸ்டார்ஸோ பெரிய பெரிய ஆட்களோ போடக்கூடிய வீடியோக்களை பார்த்து ஏங்காதீர்கள். அதெல்லாம் நமக்கு வேணுங்கிற அவசியம் கிடையாது. அவன் அவன் வாழ்க்கை அவனுடைய, that's all. யார் டிசைட் பண்றது இதுதான் ஹாப்பினஸ்? சொந்தமான ஜெட்டு வச்சிருக்கிறதா ஹாப்பினஸா? இல்ல ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறதா ஹாப்பினஸா? எப்போது பத்து பேர் பின்னாலே சுத்துறதா ஹாப்பினஸா? இல்ல ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் எனக்கு இருந்தா அது ஹாப்பினஸா? எது ஹாப்பினஸ்? ஒரு ஹிந்தி படத்துல, பழைய படத்துல சொல்லுவார், ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அண்ணங்கார பெரிய தாதா, பெரிய பணம்லாம் வச்சிருப்பான், எல்லாம் பண்ணிருப்பான். அவர் வந்து அமிதாப் பச்சன் கடைசியில் சண்டைக்கு வரப்ப சொல்லுவார், நீ ஒரு பாப்பர், உன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, எங்கிட்ட வீடு இருக்கு, வாசல் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, எல்லாம் இருக்கு, உங்ககிட்ட என்னடா இருக்கு அப்படின்னு கேட்பார். நீ பூரா சந்தோஷமா இருப்ப அப்படின்னு. மேரா பாஸ் மா ஹை அப்படிமா. டேய் அம்மா என் கூட இருக்காடா அப்படிமா. அவனுக்கு அதான் சந்தோஷம். That's all, சோலி முடிச்சு. அதுக்கு மேல எதுவுமே இல்லையே. There is no common template for success and happiness, guys. There is no common template for success and happiness. எனக்கு இதான் ஹாப்பினஸ், எனக்கு இதான் ஹாப்பினஸ். நான் திருச்சியில இருந்து நேற்று அங்கேருந்து ஊருக்கு வந்து இறங்கிட்டு அடுத்து உங்க ஊர் வண்டியை பிடிச்சி அதுக்கப்புறம் கன்னியாகுமரிக்கு வந்து நேற்று நைட்டு பீச்செல்லாம் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு நைட்டு உட்காந்து இதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து பேசிட்டு இப்போ எப்படியே நான் ஊருக்கு போக போறேன். நாளைக்கு இன்னொரு ப்ரோக்ராம். எனக்கு இதான் ஹாப்பினஸ். என்னடா ஊர் ஊரா சுற்றிக்கிட்டே இருக்க பாவம் அப்படின்னு ஒருத்தன் சொன்னாங்க. இது பாவம்ல, சந்தோஷம், எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் செய்யறேன். எதை பார்த்து ஏங்காதீர்கள். சோசியல் மீடியால அதெல்லாம் ஒருத்தருடைய வாழ்க்கையை நீங்க வெளியில இருந்து பார்க்கறப்ப அது ஆனந்தமா தான் தெரியும். அல்லது ஒரு தங்களுடைய ஆனந்தமான பக்கத்தை தான் உங்களை வெளிக்காட்ட விரும்புவாங்க. அவன் வாழ்க்கை அவன் நோட்டு. யாரும் சுமாரான வாழ்க்கையெல்லாம் வாழல, எல்லாம் நல்லா தான் வாழணும். அதை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான். அது பஸ்ஸில் ஃபுட்போர்ட் அடிக்க போதா, எவன்கிட்ட வம்புழுக்க போதா, உரண்டலுக்கு போதா, லாஸ்ட் பெஞ்சிலேருந்து எவன்கிட்ட சண்டைக்கு போக போதா, கெட்ட வார்த்தை பேச போதா, பாத்ரூம் கக்கூஸ்ல தப்பா எழுத போதா, சோசியல் மீடியால யாராவது அசிங்கப்படுத்த போதா, இன்டாக்சிகேஷன் பண்ண போதா, ட்ரக் பண்ண போதா, என்ன பண்ண போகுது? Energy is same to everyone. The value of energy comes from what you guys deliver. That counts. Right?
மற்ற நாட்டு பிள்ளைகள் இல்லை. நாம பதினஞ்சு வயசுல போட ஹங்கிரி ஜாக்ஸ்ல போய் வேலை பாருன்றான், கேஎஃப்சில வேலை பாருன்றான், மெக்டானல்ட்ஸ்ல தட்டுறான்றான். அவன் வேலையை அவன் தான் பார்த்துக்கணும். பதினாறு வயசுக்கு மேல சொந்த வீட்டுக்கு வாடகை கொடுன்னு சொல்லிடுவான். கை குழந்தைய அவங்க ஆஸ்பத்திரியில இருந்து தூக்குனதுல இருந்து வாசல்ல கொண்டாந்து விட்டுட்டு போற வரைக்கும் அப்ப நாத்தாள் கூட நிக்கிற ஊர் இந்த ஊர். ரைட்டா? உங்க கல்யாணத்துக்கு நகை சேர்க்கறதுக்காக கழுத்துல போட்டிருந்த குண்டுமணி தங்கத்தை கூட கொண்டு போய் அடமான வச்சவங்களுடைய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறோம். நாம ஜெயிச்சோம், நாம ஜெயிக்கல, நம்ம குடும்பம் ஜெயிக்குது, நம்ம ஊர் ஜெயிக்குது. Now we understand the responsibility. What kind of happiness that you guys can make it. அது உங்களுடைய இந்த குட்டி குட்டி சந்தோஷங்களோட ரொம்ப பெருசு இல்லையா? உங்க சந்தோஷத்துக்காக நீங்க பத்து வருஷமா காத்திருக்கீங்க. உங்க அப்பா நாற்பத்தஞ்சு வருஷமா காத்திருக்கான். உங்க வீட்டுல புள்ள படிச்சு முடிச்சு ஆளாகிறத பார்த்து தான் சாவேன்னு ஒரு கிளவி படுத்தே கிடக்கு. Education is everything here. That gives us happiness, that gives us value, that gives us respect, that gives politics, that gives everything. See that? அது ஒரு ஏகாந்தம், மகிழ்ச்சி. Being happiness, சின்ன சின்ன விஷயங்கள்ல சந்தோஷம் வருது நீங்க நினைக்கிறீங்க, கிடையாது. நீங்கள் செய்ய போகிற விஷயங்களே தான் மகிழ்ச்சி வருது. ஏற்கனவே அவைலபிளா இருக்கிறது சுவீகரிப்பதன் வழியாக ஒரு மகிழ்ச்சி அடைந்து விட முடியும் என்றெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய குட்டி கதைகள், ஏமாற்ற கதைகள். Everybody comes with reason to this world. Nobody is wasted, இல்லையா? ஒரு மனிதன் தயாரிக்கிற பொருள் தோற்க வேண்டும் என்று மனிதன் நினைப்பானா? இந்த மைக் நல்லா வேலை பார்க்கணும், இந்த மைக் கொடுத்து அண்ணன் நினைப்பார். அந்த ஸ்பீக்கர் ஒர்க் பண்ணணும்னு அந்த கம்பெனிக்காரன் நினைப்பான். அந்த பையன் லேப்டாப் வச்சிருக்காருல, அது ஒழுங்கா ஒர்க் பண்ண அந்த லேப்டாப் கம்பெனியை தயாரிச்சவன் நினைப்பான். இந்த உலகத்துல எத்தனையோ பொருள் இருக்கு, இங்க இந்த ரிசீவரை என்னோட மாட்டி விட்டுருக்காங்க, இந்த ரிசீவர் ஒழுங்கா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ரிசீவர் கம்பெனியை தயாரிச்சவன் நினைப்பான் இல்லையா? கேவலம் மனிதன் தயாரிக்கிற பொருளையும் இல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் மனிதன் நினைப்பானா? கடவுள் உருவாக்கணும், நம்ம தோத்து போவோம்னு நினைச்சா கடவுள் உருவாக்கி இருப்பான். நம்ம தோத்து போவோம்னு நினைச்சா கடவுள் உருவாக்கி இருப்பான். தோற்கிறது இங்க கஷ்டம் பாச, ஜெயிக்கிறதா easy. Please understand your value. You should have respect on yourself. நீங்கள் பார்த்து உங்க கிரிக்கெட்டர்ஸ், உங்க சினிமாக்காரங்க, மீடியாக்காரங்க, டிவிக்காரங்க, இவங்க எல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை விட உங்களுக்கு ரொம்ப முக்கியமான மரியாதை உங்க மேல நீங்க வச்சிருக்கிற மரியாதை. நான் இறங்குனா அப்படி இருக்கும்டா நீங்க நினைங்க. That's called expense. இன்னைக்கு இங்க வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு மணி நேரம் பேசிட்டு போறப்ப நீங்க எல்லாம் போய் ஹாஸ்டல்ல கோபிநாத் நல்லா பேசலாம்னு சொல்றதை விட ரொம்ப முக்கியம். இது முடிச்ச உடனே எனக்கு நல்லா பிடிச்சிருந்தா என் ஒய்ஃபு கூப்பிட்டு நல்லா பேசினேன் நான் சொல்லுவேன். அதுதான் நான் என் மேல வச்சிருக்கிற value. I should respect myself. I should respect myself. When you feel that you are important, you have a respect on yourself. ஏன் உங்களுக்கு இந்த இதெல்லாம் தோணுது? சர்ன்னு இப்படி வண்டியில போறப்ப கீழே விழுந்தா சாவுன்னு தெரியும்ல, ஆனா ஏன் போற? நீ ரேசர் கிடையாது, ப்ரொஃபஷனலி பிராக்டிஸ் பர்சன் கிடையாது. தெரிஞ்சு ஏன் போற அப்படின்னா, என் வேற உயிர் மேல எனக்கு மரியாதை இல்லை, என்னை பத்தின வேல்யூ எனக்கு இல்லை, I'm just டேட்டான்னு உங்களுக்கு தோணுது, you are ரிசோர்ஸ்னு உங்களுக்கு தோணல, ஒரு குடும்பத்தை உன்னால காப்பாற்ற முடியும்னு தோணல, ஒரு குடும்பம் உன்னை நம்பி இருக்கணும்னு உனக்கு தோணல, I am not capable நினைக்கிறேன்.
I am preserved அப்படின்னு இல்ல. கையில ஒரு ஐபோன் வச்சிருக்கீங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கறத பத்திரமா வச்சுக்கிறீங்கல்ல, ஏன் வச்சுக்கிறீங்க? ஏன் அதோட விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய், அது மேல உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் போன் உங்க கையில இருக்கு, அதுக்கு உங்க மேல உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல, உங்க மேல உங்களுக்கு ஒரு வேல்யூ இல்லையா? Don't you have respect on your side? I have respect. எனக்கு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கு. நான் விட்டது எல்லாத்தையும் தம்பி தம்பி வச்சுங்க பிடிச்சிருவானுங்கிற ரெஸ்பெக்ட் இருக்கு. நான் விட்ட எல்லாத்தையும் அடிச்சு தூக்குவானுங்கிற நம்பிக்கை இருக்கு. நாங்க மிஸ் அவுட் பண்ணதெல்லாம் நீங்க பிடிச்சிருவீங்கிற நம்பிக்கை இருக்கு. எனக்கு உங்க மேல மரியாதை இருக்கு, உங்களுக்கு உங்க மேல மரியாதை இருக்கா? Do you guys have respect on yourself? அதைத்தான் நான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவேன். உங்கள் மீது உங்களுக்கு மரியாதை இருக்கணும், உங்கள் மூளை மீது உங்களுக்கு மரியாதை இருக்கணும், உங்களுடைய நடவடிக்கைகள் மீது உங்களுக்கு மரியாதை இருக்கணும். பெரிய மனுஷன்னா தான் இல்லையா? படிச்சவன் அப்படின்னு ஊர்ல சொல்றானுங்கல்ல, படித்தவனுக்குங்கிறது என்ன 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 what is parameter that is analytical? ஒரு பேராமீட்டர் என்ன? படிச்சவனுக்கு என்ன அனாலிசிஸ்? இந்த இப்போ உங்களுடைய இப்போ உங்க பிரின்சிபலோ உங்க வைஸ் பிரின்சிபலோ உங்க டீச்சர்ஸோ நீங்க படிச்சவன் படிக்காதவங்க எதை வச்சு சொல்றாங்க? இந்த சமூகம் எதை வச்சு சொல்லுதுன்னு நினைக்கிறீங்க? எவோங்க பீச்சில் ஒரு பானிபூரி கடையில ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, சண்டை போட்டு கெட்ட வார்த்தையில ஒருத்தனை தான் அடிச்சுக்கிட்டீங்கன்னா அங்கேருந்து ஒரு பெரியவர் வந்து உங்களை என்ன கேட்பாருன்னு தெரியுமா? படிச்சவன் தானே நீ, படிச்சவன் தானே நீ, நீ என்ன மேஜர் எடுத்தன்னு அவருக்கு தெரியுமா? நீங்க எவ்வளவு மார்க் வச்சிருக்கீங்கன்னு தெரியுமா? நீங்க அறிவு வச்சிருக்கீங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. படிக்கிற பிள்ளைன்னு தெரியுது, அவ்வளவுதான். படித்தவனுக்கு பொது இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த சமூகம் தெரியும்னு சமூகம் நம்புது. அதான் படிச்சவன். படித்தவன் பொறுப்பாக இருப்பான் என்று அது நம்புகிறது. படித்தவனுக்கு நிறைய கடமை இருக்கிறது, அதற்காகத்தான் நாம் படிக்கிறான் என்று நம்புகிறது. படிப்பு என்பது உங்களுக்கானதே கிடையாது. மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு இவ்வளவு ஏற்பாடெல்லாம் இந்த உலகத்துல தேவையே கிடையாது. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு மூணு வேளை நல்லா சாப்பிட்டுட்டு பீச்சில் போய் உட்காந்துட்டு சொந்தமா ஒரு கார் வாங்கிட்டு வீடு வாங்கிட்டு பொண்டாட்டி பிள்ளை கூட்டிட்டு வாழ்ந்து செத்துட்டு போறதுக்கெல்லாம் சப்ப மேட்ரு. இன்னைக்கு சாதாரணமா வாழ்ந்தது. You should have a bigger dream to make it. இது போன்ற பெரிய கல்லூரிகளில் வாசலில் நின்று கொண்டு படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் தவிக்கக்கூடிய எல்லாருக்காகவும் சேர்த்து படிப்பதுதான் வாழ்க்கை. When you guys have a capability to move this society one step forward, that you are educated, that's it. நீங்க எவ்வளவு மார்க் எடுத்தீங்க, நானூத்தி எழுபத்தி ஒன்பதா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சாலாம் இங்க விஷயமே இல்லை. நீங்க என்ன பண்ணீங்கிறது தான் மேட்டர். நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்ததுக்கான காரணத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடிந்திருக்குன்னா லைஃப் is so simple. காலையில் எந்திரிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் வேணும், தூங்குறதுக்கு ஒரு காரணம் வேணும், நடுவில் வாழணும், அவ்வளவு மட்டும்தான். இருபத்தி நாலு மணி படிச்சுக்கிட்டே கிடங்கெல்லாம் நான் சொல்ல வரல. லைஃப்ல மறுபடியும் சொல்றேன், பிரெயினை டியூன் அப் பண்ணிருங்க போதும். சென்ட் பாசிட்டிவ் சிக்னல்ஸ், உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுடைய வேல்யூ நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுமா, அவ்வளவுதான். அதனால எல்லா பிரச்சனையும் வருது. இந்த அடிக்ஷனு, இன்டாக்சிகேஷன்ல பிரெயின்லாம் இம்பேலன்ஸ் ஆகுது, எல்லாத்தையும் சந்தேகமா பார்க்க வைக்குது, நம்பிக்கை குறைவு தொடர்ச்சியை ஏற்படுத்துது, நம்ம மேல குற்ற குற்ற உணர்வை பண்ணுது. அப்ப நம்ம செய்ய வேண்டியது செய்யலைங்கிற கோபம் வருது. அதனால நிறைய ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் இப்ப எப்படி இருக்கு, மனிதர்கள் மீது நம்பிக்கை தன்மை குறைந்துகிட்டே இருக்கு. ஃப்ரெண்டு என்ன, பையனும் ஃப்ரெண்டும் பையன் ஃப்ரெண்டும் பொண்ணு ஃப்ரெண்டும் நல்லதா, பையன் ஃப்ரெண்டும் பையன் ஃப்ரெண்டும் நல்லதா, ஃப்ரெண்டில் நான் இந்த ஃப்ரெண்டு நல்லதா அந்த ஃப்ரெண்டு நல்லதா, அது என்னது ஃப்ரெண்டில் நல்லதா, ஃப்ரெண்டுனாலே நல்லது தானே, ஃப்ரெண்டுனாலே நல்லவன் தானே, இதுல என்ன நல்ல ஃப்ரெண்டு கெட்ட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டே நல்லவன் தான், நம்புங்க, அப்படிதான் நம்பணும். அதுல எத்தனை லேயர் வந்துட்டீங்க இப்போ?
ஃப்ரெண்டே அதான் நம்பிக்கையே. எல்லார் மேலேயும் சின்ன சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. எல்லார் மேலேயும் சின்ன சந்தேகம் இருக்கு. அவ்வளவு ரகசியங்களை நீங்கள் ஒழித்து வைத்திருக்கிறீர்கள். மனசு விட்டு சொல்ல ஆளே கிடையாதுடான்னு சொல்லிட்டு எல்லாரும் தனித்தனியாக போய் சவத்தை பார்த்து பேசுறாலும் வந்துட்டீங்க. மனிதர்கள் மீது நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். மனிதர்கள் துரோகம் செய்வார்கள் என்று நீங்களாக நினைத்துக் கொண்டிருக்க. அதுக்காக தான் லேயர் அத்தனை பிரிக்கிறோம். Friend, best friend, bestie, super bestie, boy bestie, girl bestie. என்ன புரியல எனக்கு. வச்சுக்கோங்க, அதாவது இம்பார்ட்டன்ஸை காட்டுறதுக்காக சொல்றீங்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. But again don't complicate இந்த ரிலேஷன்ஷிப். காதல் வந்தால் வரட்டும், வரலைன்னா அதெல்லாம் கௌரவ குறைச்சலாம் நினைச்சுக்கலாம் இருக்காது. லைஃப்ல அதெல்லாம் நடக்கலைன்னா அவ்வளவுதான் போச்சு. ஐயோ இதுக்கு மேல நம்மளை யார் மதிப்பாங்க? யூனிவர்சிட்டியில கூப்பிட்டு நம்மளை ஸ்கோல் பண்ணி திட்டாங்கன்னா, மார்க்கை குறைச்சிட்டாங்கன்னா கதையா இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் வரட்டும், வந்தா வரட்டும், சந்தோஷமா ஏத்துக்குங்க, செஞ்சுக்கோங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு காதல் இல்லாத கௌரவ குறைச்சவங்க லெவலுக்குலாம் நீங்களாகவே கற்பிதம் செய்து கொள்ளாது. காதலிக்கிறவங்க சொந்த விஷயம், அதுக்குள்ள குறுக்க நான் வரமாட்டேன். அதெல்லாம் ஒரு நாள் நான் செஞ்சது கிடையாது. Absolutely yours. But what I'm trying to say is don't get any of the peer pressure. எனக்கும் இல்லாம இருக்கணும், அப்பதான் மரியாதைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படிலாம் வேண்டி வேண்டி வர நீங்க எப்பெல்லாம் ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்கீங்களோ அப்ப நீங்க சூஸ் பண்றது சரியா இருக்காது. லைஃப்ல நீங்க டெஸ்பரேட்டா இருக்கிறப்ப எதையுமே சூஸ் பண்ணக்கூடாது. Don't be desperate. அப்படி ஒன்றும் எதுவுமே இங்க கிடைக்காம போறது கிடையாது. நீங்க மிக பசியோடு ஓடி போய் ஒரு ஹோட்டலுக்குள்ள போறப்ப பிடிச்ச உணவையா திம்பிங்க, கிடைச்ச உணவு தான் திம்பிங்க. That's desperate. அப்படிதானே? ஒரு கடைக்குள்ள போய் சட்டை எடுக்கணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறப்ப நீங்க தேடி பொறுமையா வாங்குவீங்க. வெளியில போட்டிருந்த சட்டை நனைஞ்சு போச்சு, ஓடி போய் இந்த சட்டையை மாத்திக்கிறதுக்கு ஒரு சட்டை வாங்கிட்டு பாத்ரூம்ல மாத்தணும் போறப்ப என்ன வாங்குவீங்க? ஏதோ ஒரு சட்டையை வாங்குவீங்க. கிடைக்கிறத வாங்குறப்ப நீங்க டெஸ்பரேட்டா இருக்கீங்கன்னு அர்த்தம். ரிலேஷன்ஷிப்லையும் சரி, எதுலையும் சரி, don't be desperate. You be wait for your turn. அது வர்றப்ப வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த உலகத்தில் காதலை கடக்காதவர்களே இல்லை. சும்மா இதெல்லாம் டுபாக்கு. லைஃப்ல ஒரு காதல் கடக்காதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு பிரச்சனையாவே எங்களுக்கு இருந்ததே இல்லை. புதிய நவீன வாழ்க்கை முறைக்குள்ள நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்துகிட்டே இருக்கு. யாரோ போல வாழ் நடக்கிற சோசியல் மீடியால வரக்கூடிய பெரிய பெரிய ஸ்டார்ஸோ பெரிய பெரிய ஆட்களோ போடக்கூடிய வீடியோக்களை பார்த்து ஏங்காதீர்கள். அதெல்லாம் நமக்கு வேணுங்கிற அவசியம் கிடையாது. அவன் அவன் வாழ்க்கை அவனுடைய, that's all. யார் டிசைட் பண்றது இதுதான் ஹாப்பினஸ்? சொந்தமாக ஜெட்டு வச்சிருக்கிறதா ஹாப்பினஸா? இல்ல ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறதா ஹாப்பினஸா? எப்போது பத்து பேர் பின்னாலே சுத்துறதா ஹாப்பினஸா? இல்ல ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் எனக்கு இருந்தா அது ஹாப்பினஸா? எது ஹாப்பினஸ்? ஒரு ஹிந்தி படத்துல, பழைய படத்துல சொல்லுவார், ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அண்ணங்கார பெரிய தாதா, பெரிய பணம்லாம் வச்சிருப்பான், எல்லாம் பண்ணிருப்பான். அவர் வந்து அமிதாப் பச்சன் கடைசியில் சண்டைக்கு வரப்ப சொல்லுவார், நீ ஒரு பாப்பர், உன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, எங்கிட்ட வீடு இருக்கு, வாசல் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, எல்லாம் இருக்கு, உங்ககிட்ட என்னடா இருக்கு அப்படின்னு கேட்பார். நீ பூரா சந்தோஷமா இருப்ப அப்படின்னு. மேரா பாஸ் மா ஹை அப்படிமா. டேய் அம்மா என் கூட இருக்காடா அப்படிமா. அவனுக்கு அதான் சந்தோஷம். தட்ஸா சோழி முடிச்சு, அதுக்கு மேல எதுவுமே இல்லையே. There is no common template for success and happiness, guys. There is no common template for success and happiness. எனக்கு இதான் ஹாப்பினஸ், எனக்கு இதான் ஹாப்பினஸ்.
நான் திருச்சியில இருந்து நேற்று அங்கேருந்து ஊருக்கு வந்து இறங்கிட்டு அடுத்து உங்கள் ஊர் வண்டியை பிடிச்சி அதுக்கப்புறம் கன்னியாகுமரிக்கு வந்து நேற்று நைட்டு பீச்செல்லாம் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு நைட்டு உட்காந்து இதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து பேசிட்டு இப்போ எப்படியே நான் ஊருக்கு போக போகிறேன். நாளைக்கு இன்னொரு ப்ரோக்ராம். எனக்கு தான் ஹாப்பினஸ். ஏன்னா ஊர் ஊரா சுற்றிக்கிட்டே இருக்க பாவம் அப்படின்னு ஒருத்தன் சொன்னாங்க. இது பாவம் இல்லை, சந்தோஷம். எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் செய்கிறேன். எதை பார்த்து வேங்காதீர்கள். சோசியல் மீடியால அதெல்லாம் ஒருத்தருடைய வாழ்க்கையை நீங்க வெளியில இருந்து பார்க்குறப்ப அது ஆனந்தமாக தான் தெரியும். அல்லது ஒரு தங்களுடைய ஆனந்தமான பக்கத்தை தான் உங்களை வெளிக்காட்ட விரும்புவாங்க. அவன் வாழ்க்கை அவன் நோட்டு. யாரும் சுமாரான வாழ்க்கையெல்லாம் வாழல, எல்லாம் நல்லா தான் வாழணும். அதை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான். நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ நீங்க யாருங்கிறத வச்சு தான் அது முடிவு செய்யப்பட போகிறது. உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்கள் பிரச்சனைகள் அல்ல. அது நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள், நீங்கள் எப்படிப்பட்ட மனிதராக இருக்கும் உங்களை தகவமைத்துக் கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்களை வெற்றி தோல்வி ஒன்று இருக்கு. ஒரு அப்பா கிட்ட போயிட்டு ஒரு பொண்ணு சொல்லுதான், அப்பா நான் ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கேன், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, மனசுக்கு கவலையா இருக்கு, எதுவுமே ஓடலை அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அந்த அப்பா சொல்றாரு, வா சமைக்கலான்னு கூப்பிடுறாரு. எப்பா நானே கடுப்பு காண்டில் இருக்கேன், சமைக்க கூப்பிடுறீங்களே அப்படின்னு. இல்லை ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறேன். மூணு ஸ்டெப்பை பற்ற வச்சு இந்த காஃபி வைக்கிற மாதிரி ஒரு அந்த இப்படி இப்படி சட்டி சம்திங், அதில் தண்ணி வைக்கிறார் ஒரே அளவு, எல்லாத்துலேயும் அரை லிட்டர் அரை லிட்டர் தண்ணி ஊற்றி வைக்கிறார். எல்லாமே ஈக்குவலாக ஒரு குறிப்பிட்ட நேரம் கொதி நிலைக்கு வருது. மூணு கொதிக்குது. கொதிக்கிறப்ப ஒரு இதில் ரெண்டு உரு உருளைக்கிழங்க போடுறாரு, உள்ள ரெண்டு முட்டையை போடுறாரு, இன்னும் கொஞ்சம் காஃபி கொட்டையை போடுறாரு. போட்டுட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் அதே இதில் இருக்காங்க. அப்பா என்னடா பண்றாரு அப்படின்னு தெரியல. பத்து நிமிஷம் கழிச்சு தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்து பார்க்குறப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருந்த உருளைக்கிழங்கு என்ன ஆயிடுச்சு, ரொம்ப கல்லாக இருந்த உருளைக்கிழங்கு இலகிடுச்சு. அப்படி கையை வச்சா மசிச்சிடலாம் அப்படியாச்சு. முட்டை போட்டால் உடையிற கண்டிஷன், இந்த முட்டை தண்ணிக்குள்ளே போட்டோடனே இறுகிடுச்சு, வெந்துரும்ல. காஃபி கூட கரைஞ்சே போயிடுச்சு. கரைஞ்சி அந்த தண்ணியை காஃபியாக மாற்றி ஒரு அரோமாவை கிளிக் பண்ணிச்சு. அப்போ அப்பா கேட்குறாரு, உனக்கு இது எது பிடிச்சிருக்கு? காஃபி தான்ப்பா. ஏன்? இல்லை அது தண்ணிக்குள்ளே கிடந்து கொதிச்சாலும் கூட அதில் கரைஞ்சு புதுசாக தன்னை காஃபியாக மாத்திருச்சு பாருங்க அப்படின்னு. கடினமாக இருந்த உருளைக்கிழங்கு இலகி போச்சு, இலகி இருந்த முட்டை க கடினமாயிடுச்சு, காஃபி கரைஞ்சு காஃபியாக மனம் பரப்பிடுச்சு. இங்கே சூடு ஒன்று தான், ஸ்டவ் ஒன்று தான், சட்டி ஒன்று தான். நீ காஃபியாக போறியா, முட்டை மாதிரி இறுகிக்க போறியா, உருளைக்கிழங்கு மாதிரி குழ குழன்னு ஆக போறியாங்கிறது நம்மளுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கு, அந்த ஹீட்டோட கெப்பாசிட்டியை பொறுத்து இல்லை. ரைட்? இங்க பிரச்சனை பிரச்சனையே கிடையாது, பிரச்சனையை பிரச்சனையா பார்க்கறது தான் பிரச்சனை. ரைட்? அப்ப எதை எப்படி எதிர்கொள்ளணும்லாம் பெரிய பெரிய பாடம்லாம் நடத்தாதீங்க. உங்களுக்கு ஆகப்பெரிய சிக்கல் இருக்கு, தலைமையில நாளை காலைல விண்கல் விழுந்து சாக போறங்கிற மாதிரி நீங்களாவே வாழ்க்கையை கற்பனை பண்ணிக்காதீங்க. Life is so simple, don't complicate it. அன்னெசரியா தேவையில்லாத விஷயங்களை செய்யாதீங்க, தேவையில்லாத டெக்ஸ்டுகள் அனுப்பாதீங்க. அப்புறம் ரொம்ப பர்சனலாக ரிக்வஸ்ட் எவ்ரி ஒன், இந்த சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடுறப்போ ஒரு முறைக்கு இரு முறை கவனமாக போடுங்க. அது உங்க நேரத்தை திருடி திங்கிறதுங்கிறது ஒரு பக்கம், அதை தாண்டி நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. Once it is there, it is there, it is digital.
யார் கேட்டாலும் எவர் கேட்டாலும் சரி, பையனும் சரி பொண்ணும் சரி, தனிப்பட்ட போட்டோக்களை யாருக்கும் அனுப்பாதீங்க. பாத்ரூமுக்கு போக போட்டோ கேமராக்களை எடுத்து செல்லாது. அதை அதை எங்க வைக்கணுமோ அதை அங்க வைங்க. அந்த நேரத்தில் பேசி இந்திய பொருளாதாரத்தை நீங்க உயர்த்தி அதனால ஏற்படக்கூடிய வளர்ச்சிக்காக நான் பிரதமர்கிட்ட பேசி உங்களுக்கு விளக்கு வேணா வாங்கி தரேன், வச்சுட்டு போயிரு. Don't send any personal photographs to anyone. ஒரே ஒரு முறை கேட்டாலும் சரி, உயிரை கொடுப்பேன்னு சொன்னாலும் சரி, don't do that. இதெல்லாம் டேபுன்னு சொல்லி யாரும் பேசுறதுக்கு தயங்கலாம். No, I wanted to talk to these all people. உங்களுடைய போனில் இருக்கும் கேமராவை உங்களுக்கு தெரியாமலேயே வெளியிடத்திலிருந்து ஆபரேட் செய்ய முடியும். You guys are science students, you are aware of it, right? You guys are aware of it, right? சில குறிப்பிட்ட போன்களை செய்ய முடியாது சொன்னாங்க, பட் எனக்கு அதை பத்தி தெரியல. இது எதுக்கு நான் ஏன் அடிப்பானே எதையோ சுமப்பானேங்கிற மாதிரி எதுக்குன்னு கேட்குறேன். Have your personal discipline about life. காலை எழுவது அவர் காலத்தில் தேவையாக இருந்தது, அது ஒரு டிசிப்ளின். இன்னைக்கு ஒரு டெக்னாலஜியை கையாளுவது தான் டிசிப்ளின். போனை இரவு நேரத்தில் ஆஃப் பண்ணணுமா, ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். நம்ம அம்மா அப்பாலாம் பக்கத்துலேயே இருக்காங்க. அப்ப சாவு செய்தி வந்தா இதை விட முக்கியமானவங்களை பத்தி ஒன்று வரப்போறதை வந்து சொல்லிட்டு போயிட்டு போய்க்கலாம். Have a discipline on that. போனை என்னட்டு இவ்வளவு தூரத்துல வைப்பேன்னு சொல்லுங்க. ஒரு ஃபாரின் பாடி தான், அது கையிலே இருக்கணுங்கிற அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய கூறுகளை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் லைன் வருவோமா? ஏன் டிப்ரெஷன் வருது அப்படின்னா நான் இருக்கணுங்கிற மாதிரி இல்லை, அதனால ஏற்படக்கூடிய கில்ட்டி கான்சியஸ்ல இருந்து டிப்ரெஷன் வருது. ரெண்டாவது, என்னுடைய பெட்டர் வெர்ஷனாக நான் மாற முயற்சிப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் தயங்காமல் அதிலிருந்து வெளியே வாருங்கள். மூன்றாவது, மனசு சொல்லக்கூடிய சிக்னல்ஸ் நீங்க உடனடியாக ஏத்துக்கங்க. அது முதல் முறையாக உறுத்துக்கிற போதே தயவு செய்து வெளியே வந்துருங்க. நாலாவது, லாஸ்ட் ஒன் டைம் முட்டாள் மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சதையே செஞ்சுட்டு இருக்காதீங்க, உங்க லைஃபை காலி பண்ணிட்டு போயிடும். லைஃப்ல எதிர்காலத்தில் நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னா நீங்க பெருசா சாதிக்கலாம் வேண்டியது கிடையாது. உங்க பிரெயினை பழக்கணும். பாசிட்டிவ் சிக்னல்ஸ் அனுப்பி நீங்க கொடுக்கக்கூடிய சிக்னல் வழியா பிரெயின் ப்ராசஸ் ப்ராப்பரா இருக்கணும். ஆறாவது, உங்கள் மனசு ஒரு குப்பை தொட்டி, அதை குப்புற கவித்து வைங்கள். தேவையில்லாத விஷயங்கள் அதில் இருக்கப்ப தேவையான விஷயத்தை அதில் வைக்க முடியாது. ஏழாவது, நீங்கள் வாழ்க்கையில வளரணும்னா தேவையானதை செய்யணும் எது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது அல்ல, தேவையில்லாத எதை விடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா. எட்டாவது, addiction and intoxication is absolutely bad, don't try ever do it. எங்கேயும் செய்யவே செய்யாதீங்க, அவர்கள் வந்து விலகி இருங்கள், எந்த தப்பும் கிடையாது. ஒன்பதாவது, ரிலேஷன்ஷிப்ல கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா ஒண்ணுமே நடந்துராது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பலை போல புரிந்து கொள்ளாதீர்கள். லைஃப் இன் சிம்பிளா பாருங்க. பத்தாவது, பெற்றோர்கள் தங்களிடம் என்னவெல்லாம் இருக்கிறது, இந்த தியாகத்திலிருந்து படிப்பு வளர்ந்திருக்கிறது புரிந்து கொள்ளுங்கள். You guys are resources, not just a data. இந்த உலகம் உங்களைத்தான் நம்பி இருக்கிறது. என்னை போன்றவர்களும் அப்படியே தான் நம்புகிறோம். எனக்கு உங்கள் மீது இருக்கும் நம்பிக்கை உங்களுக்கும் உங்கள் மீது வர இருக்கும். நாலு வருஷம் கழிச்சு உங்களை பார்க்குறப்ப நீங்க இருக்க போற இடத்த பார்த்து சந்தோஷப்படுற நானூறு பேர்ல நானும் ஒரு ஆளா இருக்கேன். சந்தனக்காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.
லெவ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தறிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். எவ்வ துறைவ துலக முலகத்தோ டவ்வ துறைவ தரிவு முயூவ விளக்க உரை. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து பெரியோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவரோடு சேர்ந்து தானும் அப்படியே வாழ்வது அறிவு. கலைஞர் விளக்க உரை. உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும்.